அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான மகா சிவராத்திரி வரப்போகுதுங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் குறிப்பாக சிவனுக்கு இந்த மாதிரியான பொருள்லாம் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலன் இருக்கும், சிவனுடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் முக்கியமாக இந்த மாதிரியான பொருட்கள்லாம் படைக்கவே கூடாது, இவையெல்லாம் வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு சிவபெருமானுக்கு படைக்கக்கூடாத பொருட்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஆதி சிவனே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு ஓம் நமச்சிவாயா என்று பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கடன் தொல்லை இருக்குது, கல்யாணம் நடக்கலை, வேலை கிடைக்கல, தீராத நோய் இருக்குது, இப்படிலாம் சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படும். சிவன் என்று சொன்னாவே எளிமை தான் முதல்ல நமக்கு ஞாபகம் வருங்க. யோகி, ஞானி, முற்றும் துறந்தவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதனால தான் சிவன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம எதையும் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் சொத்து குலநாசம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல தான் சிவனுக்கு நாம் இதையெல்லாம் செய்யலாம், இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு புராணம் மூலியமா நிறைய சொல்லப்பட்டிருக்குங்க. அடிப்படையிலேயே குறிப்பிட்டு இந்த 5 பொருட்களை சிவனுக்கு கண்டிப்பாக படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 5 பொருட்கள் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சிவராத்திரி பற்றிய கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, இந்த முதலாவதாக 5 பொருட்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாழம்பூ. அதாவது தாழம்பூவை எப்போதுமே சிவபெருமானுக்கு படைக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவங்க அப்படின்னு சண்டை வந்துச்சான். சிவன் ஜோதிலிங்கமாக தோன்றி தன்னுடைய முதலான தலையை அல்லது முடிவான காலை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவரே பெரியவர் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அடிமுடி காணக்கூடிய யார் முதல் கண்டுபிடிக்கிறாங்களோ அவர்கள் தான் பெரியவர்கள் அப்படின்னு சொன்னாராம். அதன்படி விஷ்ணு தன்னுடைய காலை நோக்கியும் பிரம்மா தன்னுடைய தலையை நோக்கியும் தேடிட்டு போறாங்க. இருவருமே கண்டுபிடிக்க முடியல. இதுல விஷ்ணு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்றாரு. ஆனா பிரம்மா தான் தலையை பார்த்ததாக சொல்றாரு. அவரு சொன்னது மட்டும் இல்லாம சாட்சிக்கு தாழம்பூவையும் கொண்டு வராரு. அதனால கோபத்தில் சிவன் பிரம்மாவின் 4வது தலையை துண்டித்து விட்டு தாழம்பூவை தனக்கு எப்போதும் படைக்கக்கூடாது என தாழம்பூவுக்கும் சாபம் கொடுக்கிறாங்க. இது சிவபுராணம் சொல்லுது. அதிலிருந்து தான் தாழம்பூவினால் சிவனுக்கு பூஜை செய்யப்படுவது இல்லை என்றும் சொல்லப்படுது. அடுத்ததாக துளசி.
துளசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கடவுளாலும் தன்னை வெல்ல முடியாதபடி ஒரு வரத்தை விஷ்ணு கிட்ட இருந்து ஜலந்தர் என்ற அசுரன் பெறுகிறாரு. அவருடைய அட்டூழியத்தை தாங்க முடியாம சிவன் அவரை கொன்று சாம்பலாக்குறாரு. இதனால கோபமடைந்த அசுரனுடைய மனைவி துளசி தன்னுடைய தெய்வீக மலர்களின் மூலமாக சிவனை மறைய செய்தாராம். இதன் காரணமாக துளசியையும் சிவபெருமானுக்கு படைப்பது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தாழம்பூ, துளசி இது ரெண்டுமே சிவனுக்கு படைக்க மாட்டாங்க. அடுத்ததாக தேங்காய் நீர். சிவனுக்கு படைக்கக்கூடிய எந்த பிரசாதத்தையும் நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. பொதுவாகவே தேங்காய் கடவுளுக்கு நாம் படைக்கிறோம், அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தேங்காயில் இருக்கக்கூடிய நீரை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதே போல் மஞ்சள், குங்குமம் இவற்றையும் படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தேங்காய் நீரையும் சிவனுக்கு படைக்க மாட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, அவருக்கு இப்படி படைக்கக்கூடாது என்று சொன்னால் இந்த பொருட்களை எல்லாம் படைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமானுடைய கடும் கோபத்திற்கு ஆளாவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இது போன்று சிவனுடைய வழிபாடு செய்யும்போது இந்த பொருட்களை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சிவபெருமான் அப்படின்னு சொன்னால் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறத முதல்ல நமக்கு ஞாபகம் வருங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பொருட்கள் ஏராளமாக இருக்குது. அதை மேலும் அவருக்கு வில்வம், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே விருப்பமானது. இவற்றை படைத்து வழிபடுவதால சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதே போல சிவபெருமானுக்கு படைக்க கூடாத பொருட்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம முன்பு பார்த்தா இந்த 5 பொருட்கள். மேலும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம், திருமஞ்சன பொடி, தேன், சுத்தமான பசுநெய், பழச்சாறு, வெல்லம் ஆகிய 16 பொருட்களால் நாம் அபிஷேகம் செய்யலாங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அவருக்கு நாம் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம் அல்லது நம்ம சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்கிறோம் அப்படின்னா இந்த அபிஷேக பொருட்களில் ஏதாவது ஒன்றை நாம் தானமாக கொடுத்து அதன் மூலமாக அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அது வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சிவபெருமானுடைய அருளை நமக்கு முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறதால இது போல் கூட நீங்களும் கடைபிடித்து வாங்க. நிச்சயமாக அது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பக்தி செய்வதும் முழுவதுமாக சரணாகதி அடைவதுமே சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி. சிவனுடைய மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது சிவபெருமானுடைய அருளை பெற உதவும். சிவபெருமானின் திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால சிவகுணங்கள் நமக்குள்ள வர துவங்கும். சிவத்தை உணரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் போது சிவனுடைய அருளும் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் நாம் அவரை உணர்ந்து வழிபாடு செய்யணும். தெய்வங்கள் அனைத்துக்குமே தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் இந்து புராணங்கள் அவரை தான் இப்படி சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல் உலக உயிர்கள் உற்பத்தி ஆவதும் ஒடுங்குவதும் சிவபெருமானுக்குள் தான் என சொல்லப்படுது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமானை வேதங்கள் போற்றுது. சிவனின் அருள் இருந்தா பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சிவனின் அருளை பெறுவதற்கு முனிவர்களும் ரிஷிகளும் கூட பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததா சொல்றாங்க. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் அப்படி தவம் இருப்பது சாத்தியம் கிடையாது. அப்படியானால் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு என்ன நாம் செய்யணும் அப்படின்னு பலரும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில எளிமையான விஷயங்களை தொடர்ந்து வந்தோம் அப்படின்னாலே சிவபெருமானுடைய அருளை நம்மளால் முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். சிவனை முறையாக வழிபடுவதால் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும். தீய கர்மாக்களில் இருந்து விடுபட சிவனை வழிபடுவதே ஒரே வழி அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டால் அவருடைய அருளை எளிதில் பெற முடியும். சிவ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது சிவனுடைய அருள் மட்டும் இல்லாமல் நமக்குள் சிவத்தை உணரக்கூடிய தன்மை, ஆன்ம பலம் போன்ற பலவிதமான நன்மைகள் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிவனின் அருளை விரைவாக பெறுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ராபிஷேகம். அதாவது சிவன் என்றாலே இன்பத்தை வழங்கக்கூடியவர் என்று பொருள்படுது. காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, நாணம் போன்றவற்றை வழங்குபவராக சிவபெருமான் இருக்காரு. எளிதில் மனம் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான். ருத்ராபிஷேகம் சிவனை மகிழ்விக்க செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான பூஜை. சிவனுக்கு விருப்பமான மிக நீண்ட சடங்குகளும் ருத்ராபிஷேகம் தான். ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்தில் கலந்து கொள்வதும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வழியை அருளக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சிவ அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால் அவருக்கான அபிஷேக பொருட்களை நம்ம கொண்டு வழிபடும் போது நிச்சயமாக அது தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவனுடைய அபிஷேகம் எப்படி நாம் செய்யலாம், இதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், குறிப்பிட்டு அவருக்கு எந்த மாதிரியான பொருட்களை வைத்து படைக்கவே கூடாது, எந்த மாதிரியான பொருட்களை வைத்து படைத்தால் நல்லது, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் ஆன்மீக தகவல்களாக இந்த சேனலில் எந்த மாதிரியான தகவல்கள் வேணும், ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான தகவல்கள்லாம் வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.